சமூகம் டிவியின் உறவுகள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் நடுவானில் தீப்பிடித்த russia விற்கு சென்ற விமானம் உள்ளே இருந்தவர்களின் கதி என்ன என்பது தொடர்பான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அஜர்பைஜான் தலைநகர் பகுவில் இருந்து அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் அறுபத்தி இரண்டு பயணிகளுடன் russia வின் செச்சினியாவில் உள்ள கிரோன்சி நோக்கி சென்று கொண்டிருந்தது. ஆனால் பனிமூட்டம் காரணமாக விமானம் திருப்பிவிடப்பட்ட நிலையில் கஜகஸ்தானில் அக்டாஃப் நகருக்கு அருகே விமானம் சென்றபோது விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த விமானம் கஜகஸ்தானில் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் உலக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அறுபத்தி இரண்டு பயணிகள் மற்றும் ஐந்து பணியாளர்களுடன் கஜகஸ்தானில் அக்டாஃப் நகருக்கு அருகே புதன்கிழமை அஜர்பைஜானில் இருந்து russia விற்கு பறந்த பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதாகவும் இருபத்தி இரண்டு பேர் உயிர் பிழைத்ததாகவும் ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த விபத்து குறித்த வீடியோ வெளியிடப்பட்டிருக்கின்ற நிலையில் அஜர்பைஜான் ஏர்லைன்ஸால் இயக்கப்பட்ட விமானம் தரையில் மோதிய போது தீப்பிடித்து எரிவதையும் அடர்ந்த கரும்புகை எழுவதையும் குறித்த வீடியோ காட்டுகிறது. தீயணைப்பு சேவைகள் தீயை அணைத்ததாகவும் இரண்டு குழந்தைகள் உட்பட உயிர் பிழைத்தவர்கள் அருகில் இருக்கின்ற மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கஜகஸ்தானின் அவசரகால அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. மேலும் இறந்தவர்களினுடைய உடல்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. கஜகஸ்தானில் உள்ள அதிகாரிகள் என்ன நடந்தது என்பதை விசாரிக்க ஒரு அரசாங்க குழுவினை நியமித்திருப்பதாகவும் அதன் உறுப்பினர்கள் சம்பவம் நடந்த இடத்திற்கு செல்லவும் இறந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களின் குடும்பங்களுக்கு தேவையான உதவியை பெறுவதையும் உறுதி செய்வதையும் உத்தரவிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணையில் கஜகஸ்தான் அஜர்பைஜானுடன் ஒத்துழைக்கும் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கிறமையும் குறிப்பிடத்தக்கது. pakistan இன் அதிரடி ஆட்டம், நள்ளிரவில் கதிகலங்கிய ஆப்கானிஸ்தான் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. உலக நாடுகள் கிறிஸ்துமஸ் தினத்தை வரவேற்க தயாராகிக் கொண்டிருந்த நிலையில் ஆப்கானிஸ்தான் மீது pakistan அதிரடி தாக்குதலை நடத்தி இருக்கிறது. நேற்றைய தினம் டிசம்பர் இருபத்தி நான்கு ஆப்கானிஸ்தானின் பர்மால் மாவட்டத்தை குறிவைத்து pakistan தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட குறைந்தது நாற்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ஆறு பேர், இவர்களில் பெரும்பாலும் குழந்தைகள் காயமடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் தலிபான் அரசாங்க செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். pakistan இன் இந்த தாக்குதலானது லாமன் உட்பட ஏழு கிராமங்களை தாக்கியிருக்கிறது. அங்கு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் pakistan ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு ஆப்கானிஸ்தானின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. pakistan இனால் நடத்தப்பட்ட இந்த குண்டுவெடிப்பு தாக்குதலில் வஜிரிஸ்தானி அகதிகள் உட்பட பொதுமக்களை முதன்மையாக பாதித்திருப்பதாக உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன.
ஆப்கானிஸ்தானில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பலி எண்ணிக்கை உயரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதல் தொடர்பில் ஆப்கானிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் பேசுகையில், இந்த தாக்குதலை சர்வதேச கொள்கைகளை மீறும் மற்றும் தெளிவான ஆக்கிரமிப்பை உருவாக்குகின்ற காட்டுமிராண்டித்தனமான செயல் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று தலிபான்களின் பாதுகாப்பு அமைச்சகம் சூளுரைத்திருக்கிறது. அதோடு நிலம் மற்றும் இறையாண்மையை பாதுகாப்பது தங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறது. மறுபுறம் சிரியாவில் தீக்கிரையாகிய கிறிஸ்துமஸ் மரம் கிளம்பிய பெரும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. மத்திய சிரியாவில் ஹமா அருகே கிறிஸ்துமஸ் மரத்தை எரிக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துமஸ் மரத்தை எரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டமாஸ்கஸின் கிறிஸ்தவ பகுதிகளில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நூற்றுக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நாங்கள் கிறிஸ்தவர்களின் உரிமைகளை கோருகின்றோம் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷமிட்டபடி சிரிய தலைநகர் வழியாக பொப் சார்கி சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற ஆர்த்தடாக்ஸ் பேட்ரியார்ச்சேட்டின் தலைமையகத்தை நோக்கி அணிவகுத்து சென்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது சிரியாவின் தலைமை முஸ்லிம் மக்களை ஆதரிப்பதோடு கிறிஸ்தவர்களை எதிர்ப்பதாகவும் வதந்திகள் பரவி வந்தன. இத்துடன் சிரியாவில் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் கூடிய விரைவில் விரட்டியடிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியும் தகவல்கள் வெளியாகிய நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட கிறிஸ்தவர்கள், நாங்கள் முன்பு போல எங்கள் நாட்டில் எங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையுடன் வாழ அனுமதிக்கவில்லை என்றால் நாங்கள் இனி அங்கு இருக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறார்கள். ஒரு மக்களுக்கு, ஒரு தேசத்திற்கு ஒரு ஜனநாயக மற்றும் சுதந்திரமான அரசாங்கத்தை கோர நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம் என்றும் நாங்கள் ஒற்றுமையாக நிற்கிறோம், முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் என மதவெறி வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. காசாவிற்கு இஸ்ரேலின் நத்தார் பரிசு இணையத்தை பதற வைத்த புகைப்படம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சமாதானத்தின் அடையாளமாக கொண்டாடப்படுகின்ற நத்தார் பண்டிகை சமாதானத்தினை உலகம் முழுவதும் பரப்புவதாக காணப்பட்டாலும் மத்திய கிழக்கில் அவ்வாறான ஒரு சமாதானம் காணப்படுவதாக தென்படவில்லை. மத்திய கிழக்கில் நிலவி வருகின்ற இஸ்ரேல், ஹமாஸ், ukraine, russia போர் சூழல் உலக அமைதியை சிதைத்துவிட்டதாகவே கூறப்படுகிறது. இந்நிலையில் காசாவில் நத்தார் பண்டிகையானது இவ்வாறுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் புகைப்படம் ஒன்று வைரலாகி வருகிறது. குறித்த புகைப்பட பதிவில் இந்த ஆண்டு நத்தார் மரத்திற்கு பதிலடியாக இடிபாடுகளின் கீழ் நத்தார் தாத்தா பரிசுகளை வைப்பார்கள் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலின் மரியாதையுடன் காசா பகுதியில் கிறிஸ்துமஸ் மரம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த புகைப்படமானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படமானது அனைவரினதும் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் காசா மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதலில் அறுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை விண்வெளியில் கொண்டாடப்பட்ட கிறிஸ்துமஸ் வைரலாகும் நாசா வெளியிட்ட வீடியோ என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இந்திய வம்சாவளி நாசா விண்வெளி வீராங்கனையான sunitawilliams தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்தின் நீண்டகால பயணத்தில் ஆறு மாதங்களுக்கு மேலாக தன்னுடைய குழுவினருடன் ஈடுபட்டிருக்கிறார். இந்த நிலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் sunitawilliams தனது குழுவுடன் கிறிஸ்துமஸ் கொண்டாடிய வீடியோவையும் நாசா வெளியிட்டிருக்கின்றது.
நாசா சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட ஒரு பதிவில் வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் கிறிஸ்துமஸ் தொப்பிகளை அணிந்து கொண்டு I S S கப்பலில் கொண்டாட தயாராகும் படங்களை பகிர்ந்திருக்கிறது. ஆனால் இது பல கேள்விகளை தூண்டியிருக்கிறது. பூமியில் இருந்து ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவில் சிக்கி தவித்த போதிலும் sunitawilliams மற்றும் புட்ச் வில்மோர் எவ்வாறு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை மேற்கொள்கிறார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆன்லைனில் வெளியிடப்பட்ட ஒரு வீடியோவில் வில்லியம்ஸ் பூமியில் இருக்கின்ற அனைவருக்கும் மகிழ்ச்சியான விடுமுறை காலத்தை வாழ்த்தி இருப்பதோடு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். அந்த வீடியோவில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வரவேற்கின்றோம், கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு நாங்கள் தயாராகிக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் ஏழு பேர் இங்கே இருக்கின்றோம், எனவே நாங்கள் ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி sunitawilliams தெரிவித்திருக்கிறார். விண்வெளிக்கு ஒரு பணிக்காக சென்ற போது அவர்களது விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அனைவரும் பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என்று நாசா அறிவித்திருக்கிறது. ஆனால் விண்வெளி வீரர்களை பூமிக்கு அழைத்து வரும் திட்டம் மேலும் ஒரு மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.